வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம Kaagam rasi கன்னி லக்னத்துல பிறந்தவங்கள பத்தி பேசலாம்னு இருக்கேன். இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஓ, கண்டிப்பா தெரியும். இவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப ஆழமா பகுப்பாய்வு செய்யக்கூடிய திறமை கொண்டவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். முக்கியமா குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க இல்லையா?
ஆமா, கரெக்டா சொன்ன. பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப அவசியம். வெளியில கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவங்க மாதிரி தெரிஞ்சாலும் இவங்களோட மனசு எப்பவும் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும், பகுப்பாய்வு செஞ்சுக்கிட்டே இருக்கும். இவங்களோட அணுகுமுறை ரொம்ப நடைமுறைக்கு உகந்ததா இருக்கும். ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல ஆராய்ஞ்சுதான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. மத்தவங்களோட உணர்வுகளுக்கும் ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க. இவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க.
கேட்கவே நல்லா இருக்கு.
இவங்களோட உள்ளுணர்வு ரொம்ப வலிமையானதா இருக்குன்னு சொல்லுவாங்க. எதையும் ரொம்ப ஆழமா யோசிச்சு தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் உணர்ச்சி வசப்படாம நிதானமா கையாள்றது இவங்களோட பெரிய பலம்னு சொல்லலாம். இவங்க குடும்பத்து மேல எந்த அளவுக்கு பாசம் காட்டுவாங்க?
குடும்பம்னு வந்துட்டா இவங்க தான் ஃபர்ஸ்ட். குடும்ப உறுப்பினர்கள் மேல ரொம்ப ஆழமான பாசம் இருக்கும். பெற்றோர்கள், உடன் பிறந்தவங்க, வாழ்க்கை துணைன்னு எல்லார்கிட்டயும் ரொம்ப பாசமா இருப்பாங்க. குடும்பத்துக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயங்க மாட்டாங்க. வீட்ல ஒரு பாதுகாப்பான அமைதியான சூழலை உருவாக்கணும்னு விரும்புவாங்க. வீட்டு வேலைகள்ல ஆர்வமா இருப்பாங்க. குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. விருந்தினர்களை உபசரிப்பதுல இவங்கள மிஞ்ச ஆள் இல்லைன்னு சொல்லலாம். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வந்தா அதை தீர்த்து வைக்க இவங்களே முன்னாடி வந்து நிப்பாங்க. பாரம்பரிய மதிப்புகளுக்கு மதிப்பளிப்பாங்க. குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, ஒழுக்கம்னு எல்லாமே கத்துக் கொடுப்பாங்க. குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அருமை. இவங்க தொழில் வியாபாரத்துல எப்படி இருப்பாங்க?
தொழில் வியாபாரத்துல ரொம்ப அர்ப்பணிப்புடனும் கடின உழைப்புடனும் செயல்படுவாங்க. எந்த வேலையும் ரொம்ப நுணுக்கமா பார்ப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்க இயற்கையாவே பகுப்பாய்வு செய்யக்கூடியவங்கங்கிறதால ஆராய்ச்சி, கணக்கியல், மருத்துவம், கல்வி போன்ற துறைகள்ல ரொம்ப பிரகாசிப்பாங்க. வேலையில ரொம்ப பொறுப்புணர்வுடன் இருப்பாங்க. குறிப்பிட்ட நேரத்துல வேலைய முடிக்கிறதுல வல்லவர்கள். ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சா அதை ரொம்ப கவனமா திட்டமிட்டு படிப்படியா செயல்படுத்துவாங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கவே மாட்டாங்க. கஸ்டமர்ஸ் தேவைய புரிஞ்சுகிட்டு செயல்படுவாங்க. நேர்மையும் நம்பகத்தன்மையும் இவங்களோட வியாபாரத்தோட தூண்கள்னு சொல்லலாம். நீண்ட கால திட்டமிடல்ல தான் இவங்களுக்கு நம்பிக்கை அதிகம்.
நிதியை பொறுத்தவரை இவங்க எப்படிப்பட்டவங்க? சிக்கனமா இருப்பாங்களா?
கண்டிப்பா பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க. சேமிப்பு, முதலீடுன்னு ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. செலவுகளை கட்டுப்படுத்துறதுல இவங்க ரொம்ப கெட்டிக்காரங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பாங்க. இவங்களோட நிதி மேலாண்மை ரொம்ப திட்டவட்டமா இருக்கும். ஒரு நிலையான எதிர்காலத்தை உறுதி செய்யணும்னு ரொம்ப தெளிவா இருப்பாங்க. வருமானத்தை பெருக்கிறதுக்கு புது வழிகளை தேடுவாங்க. பேங்க்கு, பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட்னு எல்லாத்துலயும் முதலீடு செய்யறதுல ஆர்வம் காட்டுவாங்க. கடன் வாங்கவோ கொடுக்கவோ விரும்ப மாட்டாங்க. குடும்பத்தோட நிதி பாதுகாப்பை உறுதி செய்யறதுல இவங்க முக்கிய பங்காற்றுவாங்க. இவங்க வருமானத்துல ஒரு பகுதியை நன்கொடைக்கும் ஒதுக்குவாங்க. சிக்கனம் இவங்களோட ஒரு முக்கியமான குணம்னு சொல்லலாம்.
உடல் நலத்துல எவ்வளவு அக்கறை காட்டுவாங்க?
உடல் நலத்திலயும் ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றுவாங்க. உடற்பயிற்சி செய்வாங்க. சின்னதா ஒரு பிரச்சனைனா உடனே டாக்டரை பார்த்து சரி பண்ணிடுவாங்க. மன அழுத்தத்தை நிர்வகிப்பதில் கவனம் செலுத்துவாங்க. யோகா, தியானம்லாம் செய்வாங்க. தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க சத்தான உணவுகளை எடுத்துக்குவாங்க. சுத்தமான சுற்றுப்புறத்தை விரும்புவாங்க. இவங்களுக்கு செரிமான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதால உணவு விஷயத்துல இன்னும் கூடுதல் கவனம் செலுத்துவாங்க. வழக்கமா மெடிக்கல் செக்கப்லாம் பண்ணிக்குவாங்க.
குடும்ப உறுப்பினர்களோட உடல் நலத்திலையும் அக்கறையா இருப்பாங்க.
குழந்தைங்களை எப்படி வளர்ப்பாங்க? நல்ல பெற்றோர்களா இருப்பாங்களா?
கண்டிப்பா. கடகம் ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க சிறந்த பெற்றோர்களா இருப்பாங்க. குழந்தைகளுக்கு அன்பு, பாதுகாப்பு, சிறந்த வழிகாட்டுதல்னு எல்லாமே கொடுப்பாங்க. அவங்களோட குழந்தைங்க ஒழுக்கத்தோடும் பொறுப்புடனும் வளரணும்னு விரும்புவாங்க. கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா உதவியும் செய்வாங்க. குழந்தைங்களோட நேரம் செலவழிக்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல பழக்க வழக்கங்களை கத்துக் கொடுப்பாங்க. குழந்தைங்களோட திறமைகளை கண்டுபிடிச்சு அதை வளர்க்க ஆதரவு அளிப்பாங்க. குழந்தைங்க தவறு செஞ்சா பொறுமையா விளக்கி திருத்துவாங்க. அவங்கள சமுதாயத்துல பொறுப்புள்ள குடிமக்களா உருவாக்கணும்னு தான் இவங்களோட லட்சியமா இருக்கும். குழந்தைங்களோட விளையாடுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் இவங்க டிராவல் பண்றதுல ஆர்வம் காட்டுவாங்களா?
டிராவல் பண்றதுல ஆர்வம் காட்டுவாங்க. ஆனா திட்டமிட்ட பயணங்களை தான் விரும்புவாங்க. சாகச பயணங்களை விட அமைதியான நிதானமான பயணங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்க. குடும்பத்தோட புனித யாத்திரைகள் அல்லது இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு போறத விரும்புவாங்க. பயணத்தின் போது வசதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. திடீர்னு வர்ற பிரச்சனைகளை தவிர்க்க முன்னேற்பாடுகள் செய்வாங்க. நண்பர்களோட சேர்ந்து சுற்றுலா போறதையும் விரும்புவாங்க. பயணங்கள் இவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் புது அனுபவங்களையும் கொடுக்கும். கடைசியா சொல்லணும்னா, கடகம் ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க உணர்வு பூர்வமானவங்க, பகுப்பாய்வு செய்யக்கூடியவங்க, குடும்ப பாசம் மிக்கவங்க, கடின உழைப்பாளிகள். வாழ்க்கைய ஒரு திட்டமிட்ட வழியில அணுகுவாங்க. பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை, நிதி பாதுகாப்பு இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நேர்மையும் நம்பகத்தன்மையும் இவங்களோட முக்கிய குணங்கள். சமூகத்துல ஒரு பொறுப்பான மரியாதைக்குரிய நபரா வாழ்வாங்க. வாழ்க்கையில வர்ற சவால்களை எதிர்கொள்ள தயங்க மாட்டாங்க. பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவாங்க. எதையும் பகுத்தறிந்து சிந்தித்து செயல்படும் குணம் இவங்கள வாழ்க்கையில வெற்றி பெற உதவும். இவங்க அமைதியான திருப்திகரமான வாழ்க்கைய வாழ்வாங்க.
கேட்கவே நல்லா இருக்கு. இந்த மாதிரி குணங்கள் உள்ளவங்க நிஜமாவே வாழ்க்கையில நல்ல நிலைமையை அடைவாங்க. ரொம்ப நல்லா விளக்கின.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.